Let the world hear his word.
அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான். அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 15வது வசனம். அமெரிக்க ஜனாதிபதியாய் இருந்த ஆபிரகாம் லிங்கன் இளைஞராக இருந்தபோது இல்லினாய்ஸில் ஒரு கடையிலே ஸ்டோர் கீப்பராக வேலை செய்தார். அந்த கடையில் மிக அழகான துப்பாக்கி ஒன்று விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்தது. அதில் மிக சிறந்த ஸ்டீலும் உயர்ந்த வகை மரமும் பயன்படுத்தப்பட்டிருந்தது. உலக புகழ் வாய்ந்த துப்பாக்கி தயாரிப்பாளர் அதை வடிவமைத்திருந்தார். ஆனால் அது இவ்வளவு தரமான துப்பாக்கியாக இருந்தாலும் அதன் விலை மிக அதிகமாக இல்லை. இந்த அழகிய துப்பாக்கிக்கு அருகில் வேறு சில துப்பாக்கிகளும் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தன. அது அணில் சுடுவதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு சாதாரண துப்பாக்கிதான். இந்த நீளமான துப்பாக்கி சாதாரண மரத்தினாலும் சாதாரண இரும்பினாலும் செய்யப்பட்டிருந்தது. ஆனாலும் அதன் விலை மிக அதிகமாக இருந்தது. ஒரு புதிய துப்பாக்கியை வாங்கி செல்லும்படி ஒரு வாடிக்கையாளர் ஒருவர் அந்த கடைக்கு வந்தார். மிகவும் அழகாக இருந்த அந்த துப்பாக்கியை பார்த்ததும் அவருக்கு அதை வாங்கி செல்ல வேண்டும் போல இருந்தது. அருகில் சென்று அதன் விலையை பார்த்ததும் அவருக்கு சற்று குழப்பமாக இருந்தது. அந்த வாடிக்கையாளர், இவ்வளவு தரமான துப்பாக்கி ஏன் இவ்வளவு மலிவான விலையிலே விற்கப்படுகிறது என்று ஸ்டோர் கீப்பராக இருந்த ஆபிரகாம் லிங்கனிடம் போய் கேட்டார். அதற்கு லிங்கன், விலை மலிவான துப்பாக்கி வீட்டில் ஒரு அழகு பொருளாக பயன்படுத்துவதற்காகத்தான் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதை வைத்து எதையும் சுட முடியாது. ஆனால் இந்த நீளமான துப்பாக்கிகள் உண்மையிலேயே சுடுவதற்கு பயன்படுத்தப்படுகின்றன என்று விளக்கம் கொடுத்தார். எனவே கடைக்கு வந்த வாடிக்கையாளர் நீள துப்பாக்கியை விலை கொடுத்து வாங்கிச் சென்றார். சற்று நேரம் கழித்து பணக்கார விவசாயி ஒருவர் தான் புதிதாக கட்டியிருந்த பண்ணை வீட்டை அலங்கரிக்க எண்ணினார். எனவே அவர் ஒரு அழகான துப்பாக்கியை வாங்கிச் செல்லும்படி வந்திருந்தார். ஆபிரகாம் லிங்கனின் கடையில் வைக்கப்பட்டிருந்த அந்த ஃபேன்சி துப்பாக்கி அவர் தேவைக்கு மிகவும் கச்சிதமாக பொருந்தியது. அது துப்பாக்கியாக இருந்தும் அதை சுடுவதற்கு பயன்படுத்த முடியாது. அந்த துப்பாக்கியின் நோக்கம் பொருத்தமற்றதாக மாறியது. ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம் ஒவ்வொருவரையும் ஒரு நோக்கத்திற்காகவே படைத்திருக்கிறார். அந்த நோக்கம் நம்மில் நிறைவேறாமல் போனால் நம் படைப்பின் நோக்கமே வீணாகிவிடும். நாம் தேவநாமம் மகிமைப்படும்படி வாழ்வதை தெரிந்து கொள்ளலாம், அல்லது சபையை அலங்கரிக்கும்படி வந்து உட்கார்ந்து செல்கிறவர்களாகவும் இருக்கலாம். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நம்மை படைத்த எஜமானாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் மிகவும் பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். நம் மூலமாக அவருடைய ராஜ்யம் கட்டி எழுப்பப்பட வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுலை தேவன் தாயின் கருவிலே இருந்தபோதே முன்னறிந்தார். ஆனால் அவரோ தேவன் தன்னை படைத்த நோக்கத்தை உணராமல் தேவனுக்கு விரோதமாகவும் பிரயோஜனமற்றதுமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார். சவுல் என்ற பவுல் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் தம்முடைய நாமத்தை அறிவிப்பதற்காக தாம் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருப்பதாக தேவன் தம்முடைய சித்தத்தை அவருக்கு வெளிப்படுத்தினார். அந்த நோக்கத்தை அறிந்து கொண்டதிலிருந்து பவுல் அதை தீவிரமாக நிறைவேற்றினார். தான் மரிக்கும் நாள் வரை பவுல் அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதிலிருந்து பின்வாங்கவே இல்லை. ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்மை படைத்ததற்கும் ஒரு நோக்கம் உண்டு. அழகு பொருட்கள் அலமாரியில் சும்மா உட்கார்ந்திருப்பதை போல சும்மா இருக்க தேவன் நம்மை படைக்கவில்லை. எனவே தேவன் நம்மை படைத்த நோக்கத்தை அறிவோம், தீவிரமாய் அதை நிறைவேற்றுவோம், தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புவோம். தேவன் நாமம் மகிமைப்படட்டும். God bless you. Have a blessed day.